Baahubali the Epic இந்த படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். பாகுபலியோடைய ஃபேன் டீம்லேருந்து நான் வந்திருக்கேன். ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் தான் இந்த படத்தை பார்க்கணுன்ற மாதிரி போயிருந்தேன். பட் இந்த படம் எனக்கு எதிர்பார்த்த திருப்தியை கொடுத்ததா இல்லையான்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை தாண்டி பாகுபலி கதையை பற்றி பெருசாக நான் சொல்லி தெரியணுன்றதில்ல, எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஒரு கிளான்ஸாக ஒரு ஒன்லைனாக நான் சொல்லி முடிச்சிடறேன். மகிழ்மதி அப்படின்ற ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இருக்குது. அதில் வந்து அடுத்த அரசராக போகிறது யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியில் ரெண்டு பேர் இருக்குது. ஒருத்தர் வந்து பல்வாள் தேவன், இன்னொருத்தர் வந்து பாகுபலி. இவங்க ரெண்டு பேரில் யார் ராஜாவாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையில் நிறைய சூழ்ச்சிகள்லாம் பண்ணி பல்வாள் தேவன் அந்த இடத்த பிடிச்சிடறாரு. இருந்தாலும் பாகுபலி அப்படின்ற கேரக்டரை அவருக்கு இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே பாகுபலி அப்படின்ற கேரக்டரையும் கொன்னுடுறாங்க. பட் பாகுபலிக்கு ஒரு மகன் பிறக்கிறான். என்னைக்கு பாகுபலி இறந்து போகிறாரோ அதே ராத்திரி ஒரு மகன் பிறக்கிறான். அப்போ நம்ம பல்வாள் தேவனுடைய அம்மா ராஜமாதா என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்வாள் தேவனுடைய அந்த சூழ்ச்சியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ராஜா வந்து இந்த மகேந்திர பாகுபலி அப்படின்ற கேரக்டர் தான் இருக்க போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பல்வாள் தேவன் என்ன பண்ணுறாரு, ஓகே நம்ம அம்மா இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்ற நமக்கு தெரியும், ஃபஸ்ட்டு அம்மாவையும் கொல்றோம், அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் கொல்லணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராஜா மாதா கேரக்டர் அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு மலை மேலே இருந்து பல கிலோமீட்டர்கள் தாண்டி மலை கீழே தப்பிச்சு வந்துடுறாங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து ஆற்றுல மாட்டிக்கிறாங்க. அவங்களே இறந்து போனாலும் பரவாயில்ல, அதுக்கு இறந்து போகிறதுக்கான காரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பாகுபலியோட உயிரை எடுத்துட்டேன், அந்த ஒரு பாவத்தை நான் கழிக்கணும்னா என்னோட உயிரை திறந்து இந்த குழந்தைய நான் காப்பாற்றுறேன், இந்த குழந்தைய நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் கிட்ட வேண்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த குழந்தை பெரிய பையனானதுக்கப்புறமா மீண்டும் அந்த மகிழ்மதி அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு அங்கே மேலே இந்த உண்மையான அம்மா இருக்காங்களா, அம்மா கேரக்டர், அதாவது பார்த்தீங்கன்னா பிரபாஸோடைய அம்மாவா அனுஷ்கா நடிக்கிறாங்க. அவங்க தான் வந்து அவங்க அப்பா கேரக்டர் ஒய்ஃபாக நடிச்சிருப்பாங்க. அவங்கள பிடிச்சி வச்சிருக்கான் நம்மளுடைய பல்வாள் தேவன். அவங்களையும் ரிலீஸ் பண்ணி மகிழ்மதிக்கு நம்ம பாகுபலி மகேந்திர பாகுபலி எப்படி ராஜா ஆகுறாருன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சொல்லும்போது கண்டிப்பாக எஸ் எஸ் ராஜமௌலி. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை நம்ம அது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அண்டு ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸுன்றதும் நமக்கு தெரியாது. பட் அதுக்கும் நமக்கும் ஏதாவது ஒரு ரிலேட்டபிலிட்டி இருக்குது, அதனால நமக்கு ஏதாவது மாறப்போதான்னா அப்படிலாம் கிடையாது. பட் இந்தியன் சினிமாவில் அவ்வளோ பெரிய வர்த்தகம் இருக்குன்றது நமக்கு அப்போ தான் முதல் முறையாக தெரிய வந்தது. அதுக்கு பாகுபலி ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தோட பார்ட்டும் வந்து அதிரி உதிரி ஹிட்டு. அண்டு எத்தனை வாட்டி டிவியில் போட்டாலும் அதோடைய டிஆர்பின்றது பயங்கரமாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பார்ட்டையும் இணைச்சி நான் ஒரே பார்ட்டாக பண்ண போகிறோன்றத சொல்கிறாங்க. நான் ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன். எடிட்டில் நிறைய சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, இந்த படம் புதுசாக இருக்கும். எனக்கு அங்கே தான் இந்த படம் அடிபட்டுருச்சு. என்னென்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, பார்ட் ஒன்னை ஒரு இன்டர்வல் வரைக்கும் ஒரு படமாக வச்சுட்டு பார்ட் டூவை வந்து இன்ட்ரோலுக்கு அப்புறமா இருக்க ஒரு படமாக ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அது பெரிய அளவில் செட் ஆகலை. ஏன்னா ஒரு கதையில் நம்ம நிறைய விஷயங்கள் ஸ்கிப் பண்ணுறோம் அப்படின்றது இருக்குல்ல. இப்போ புதுசாக சப்போஸ் சொல்கிறேன், இப்போ நான்லாம் வந்து பாகுபலி பார்ட் ஒன்னும் பார்த்துருக்கேன், பார்ட் டூவும் பார்த்துருக்கேன். எனக்கு எல்லா சீக்வன்ஸும் ஞாபகம் இருக்குது அப்படின்றதுனால இவங்க ஒரு சில சீக்வன்ஸை மிக முக்கியமாக ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்க நிறைய சீக்வன்ஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு வாய்ஸ் ஓவரில் ஒரு ஃப்ளாஷ் கட்டு மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் புதுசாக பார்க்குற ஆடியன்ஸுக்கு தெரியாது, அவங்களுக்கும் புரிகிற மாதிரி தானே ஒரு படம் பண்ணியிருக்கணும். அதையே அந்த டீம் மிஸ் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியல. அண்டு ராஜமௌலி அவர்கள் இந்த படத்தோட எடிட்டில் உட்காந்துருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படத்தை பண்ணிட்டாங்க, எபிக் அப்படின்ற பேரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம் நல்லா இருந்தாலும் அவர் தான் பாராட்ட போகிறாங்க, அந்த படத்தில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் அவர் தான் சொல்ல போகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த குறைகளை நிறைகளாக மாற்றி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாமே. அண்டு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்ற போது கண்டிப்பாக டெலிட்டட் சீன்ஸு நிறைய இருக்கும், சும்மா ஸ்கிராப்பில் தூக்கி போட்டிருப்பாங்க, அதெல்லாம் வேண்டான்னு. அதில் ஏதாவது பெஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு சீன் இருந்திருக்கும், ஃபஸ்ட் பார்ட்லையும் சரி செகண்ட் பார்ட்லையும் சரி. அப்படிப்பட்ட சீன்ஸை இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்திருந்தால் பார்க்குற ஆடியன்ஸுக்கு காசு கொடுத்து நம்ம பார்க்குறோம், அந்த படத்தோட கதை என்னன்றது தெரியும். நம்ம ஓடிடிலே இந்த படத்தை ஃபஸ்ட் பார்ட்டியும் செகண்ட் பார்ட்டியும் பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் அதோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வந்து தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்றதுக்காக தான் ஆடியன்ஸுக்கு வரும். அப்படி வர்ற ஆடியன்ஸுக்கு நமக்கு ஏதாவது புதுசாக சர்ப்ரைசிங்காக ஒன்று கொடுத்து அவங்களும் திருப்திகரமாக போயிருப்பாங்க. அதையும் இந்த படத்தில் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே எனக்கு வந்து செட் ஆகும். அண்டு எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, இந்த படத்தில் எப்படி நம்ம பாகுபலி பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் தெலுங்குலேயே அங்கே அந்த அளவுக்கு பெரிய ரீச் இல்லை, பட் தமிழில் தான் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்தது. ஆல் ஓவர் வேர்ல்டு வைடு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆச்சு. அதன் காரணமாக தான் அவங்க பாகுபலி பார்ட் டூ பண்ணி பாகுபலி பார்ட் டூ ஆல் ஓவராக வேர்ல்டு வைடு தெலுங்கு தமிழ் எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய அதிரி புதிரி ஹிட்டு கொடுத்துச்சு. அதுக்கு அதோடைய நம்பர்ஸே காரணம். இந்த படத்துலையும் எப்படி இருந்துச்சுன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் படத்தோடைய ஃபஸ்ட் பார்ட்டாக இருக்கிறதுனால பயங்கர வீக்காகும், படத்தோடைய செகண்ட் பார்ட் படத்துடைய செகண்ட் ஹாஃப் படத்தோடைய செகண்ட் பார்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்து ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அதை கொஞ்சம் சரி பண்ணிடலாம். அண்டு நம்ம வந்து படமாக பார்ட் ஒன்னாக பார்ட் டூவாக பார்க்கும்போது நிறைய ஒரு சில இடங்கள் அந்த ஃபைட் சீக்வன்ஸில் லேக்லாம் இருந்திருக்கும். முக்கியமாக அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு லேக் இருந்துச்சு. அதெல்லாம் ட்ரிம் பண்ணி தூக்கி வேறு சீக்வன்ஸுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்து ட்ராவல் பண்ணிடலாம். இதெல்லாம் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்றது என்னோட கருத்தாக இருந்தது. பட் மீண்டும் இந்த பாகுபலி இது எபிக் அப்படின்ற ஒரு படம் ஒரு மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம தேட்டரில் போய் பார்க்குறோம்னா எனக்கு பெரிய அளவில் டயர்டாக வர மாதிரி ஒரு பெரிய படம் போகிற மாதிரி ஃபீல் தரல. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, ஒரு ரைட்டர் எஸ் எஸ் ராஜமௌலி அப்படின்றவர் இந்த படத்தை பார்ட் ஒன் பார்ட் ஒன் எழுதியிருக்காரு. பட் அந்த பார்ட் ஒன் ஹிட் ஆனதுனால தான் அவங்க பார்ட் டூக்குள்ளேயே போகிறாங்க. ஆனால் நீங்கள் தேட்டரில் போய் கதையாக இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கும் அத்தனை கனெக்ட் இருந்துச்சு. எக்ஸாம்பிள், அந்த மகேந்திர பாகுபலி அப்படின்ற கேரக்டர் வந்து ஃபஸ்ட்டு சிவலிங்கத்தை உடச்சி இந்த படத்தில் அந்த வாட்டர் ஃபால்ஸ் கீழே எடுத்துகிட்டு போய் வைப்பார். படத்தோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பல்வாள் தேவன் வந்து இந்த மகேந்திர பாகுபலி அடி அடின்னு அடித்து சாகிற நிலைமைக்கு போயிடுவார். அப்போ அவர் கையில் இந்த ரத்தம் ஊற்றும். அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு மேலே இவர் கையை வச்சு அந்த ரத்தம் அவருக்கு அபிஷேகமாக ஊற்றும். அந்த அவர் சிவ சிவனே வந்து இந்த மகேந்திர பாகுபலிக்கு ஒரு பவர் கொடுத்தா மாதிரியும் அந்த பவரில் ஒரு வில்லனை சாகடிக்கிற மாதிரியும் ஒரு லைன் ஒன்று பண்ணியிருப்பார். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பா எப்படி ஒரு கனெக்டாக ஒரு கதை எழுதியிருக்காங்க பாரு அப்படின்னா அது ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டாவது என்னென்னா, இந்த பாகுபலி பார்ட் டூ உடைய கதையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிவகாமி தேவி வந்து அந்த ஊரை சுற்றி வருவாங்க. அதுதான் அந்த படத்தோட ஓப்பனிங் சீனாகவே ஸ்டேஜ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸில் அனுஷ்காவை அப்படி ஒரு சீன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த சி அந்த விஷயம் படத்தோட ஆரம்பத்தில் இருந்தது. அதை நம்ம மறுபடியும் படத்தோட எண்டில் ஒன்று கனெக்ட் பண்ணி காட்டுறோம் அப்படின்ற ஒரு அந்த ஸ்பேஸாக இருக்கும். இந்த கதைக்கு நடுவுலேயே இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த ஃபஸ்ட் பார்ட்டோட கதையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ராஜ்யத்துக்கு முன்னாடி இன்னொரு ஒரு ராஜா இருந்திருப்பார், வீரேந்திர பாகுபலி அப்படின்ற பேர் இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாகுபலி படத்தோடைய பார்ட் த்ரீ பண்ணுன்ற ஒரு டாக்ஸ் இருந்துகிட்டு இருந்தது. அப்படி ஒரு ஸ்பேஸும் இந்த கதைக்குள்ளே இருக்குன்றத ரொம்ப சின்னதாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அங்கேயும் ஒரு பிரபாஸோட ஒரு முகம் தான், பட் அது டக்குன்னு பார்த்தா நம்ம பிரபாஸ்ன்றது தெரியாது. அந்த அளவு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஒரு ராஜாவாகவே அவரை காட்டிட்டு அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்படி நான் சொல்கிறது சின்ன சின்ன பாயிண்ட்ஸ், பட் நிறைய டீட்டெயிலிங் இந்த கதைக்குள்ளே இருந்துச்சு. அண்டு நாசருடைய கை, நாசருடைய கை வந்து ஊனமுற்றவர் மாதிரி இருப்பார். அவர்கிட்ட வந்து பவர் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கு ஒரு சீன் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஒரு பில்லரை வந்து வெறும் ஒரு லெஃப்ட் ஹேண்டில் ஒருத்தன் அடித்து உடைக்கிறான் அப்படின்ற போது அங்கே இருக்கவங்களாம் அப்படி மிரண்டு போய் இப்படி பின்னாடி ஷேக் ஆகி வந்து நிற்பாங்க அப்படின்னு இப்படி ஒரு ஒரு கேரக்டர்ஸ்க்கும் ரொம்ப கரெக்டான அழகான ஒரு ஆர்க்கை ராஜமௌலி கொடுத்துருந்தாரு. அதுதான் இந்த படத்தை இப்போ வரைக்கும் நம்ம கொண்டாடுறதுக்கான ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இருக்க ஒரு படமாக இருக்கும்னு ஒரு ஃபீலும் இருந்தது. அண்டு மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு படம் பார்க்கும்போது போர் அடிக்காமல் ஒரு டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு ஒரு ஃபீல் இல்லாமல் ஒரு நல்ல என்டர்டெய்னர் பார்த்தோம் அப்படின்ற ஒரு என்ஜாய்மெண்ட்டும் எனக்குள்ளே இருந்தது. கதையாக அப்பா எழுதுறாரு, படமாகவும் ஸ்க்ரீன் பிளேயாகவும் பையன் டைரக்ஷன் பண்ணுறாரு, அண்ட் மியூசிக்காகவும் அண்ணன் மியூசிக் பண்ணுறாரு. இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி கிடைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வெளியிலேருந்து ஒரு ஆடியன்ஸை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படி ஒரு ஃபேமிலி இருந்து தான் நம்ம எ எப்போ ஏற்பட்ட ஒரு சக்ஸஸும் பண்ணலான்னு ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன்ற ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. இதை தாண்டி நீங்கள் இந்த பாகுபலி The Epic படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபாய் சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.